கர்த்தர் உங்ககிட்ட எதெல்லாம் கொடுத்தாருன்னு உனக்கு என்ன செய்யணும், கணக்கு தெரியணும். ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில மூளையை வச்சிருக்கிறார். அந்த மூளை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அதை போல ஒரு வேகமாய் செயல்படுகிறது இந்த உலகத்துல எதுவுமே இல்லையா. உக்காந்த நேரத்துல ஜூடா நேரம் எங்க போய் வந்திருப்பான்னு சொன்னா, ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருப்பார். ஆட்கள்லாம் எப்படி இருப்பாங்க, போகும்போது எப்படி இருக்கும். உக்காந்த கொஞ்ச நேரத்தில் என்ன செய்ய முடியும், இந்த நாட்டை விட்டு அந்த நாட்டுக்குள்ள போய், அந்த கண்டத்தை விட்டு இந்த கண்டத்தை விட்டு உட்கார்ந்த இடத்துல என்ன செஞ்சிடும். ஏன்னா அவ்வளோ வேகம். கர்த்தருக்கு மகிமை உண்டா. அது மாத்திரம் இல்லை, அதனுடைய அந்த அந்த சிந்திக்கிற செயல்கள் பாருங்க. இங்க இருந்து அப்படி சும்மா கை காட்டினா அங்கே என்ன செஞ்சிருவானுங்க, சவுண்டு வச்சிருவானுங்கெல்லாம் சொல்லணும்னு இல்லை. என் மைக்கை சவுண்டு வை, என் கீபோர்டுக்கு சவுண்டு வைலாம் சொல்ல வேணாம். இங்கேருந்து அப்படி கை காமிச்சா என்ன செஞ்சிடறானுங்க, ஏன்னா என்ன செய்யப்பட்டிருக்கிறதா அது புரிதல் உள்ளது. அப்படியே அப்படி சடனாக புரிஞ்சிடும். உன்னை என்ன சொல்ல வரான்னு என்ன செஞ்சிடும். சில ஆள்லாம் பாருங்க கண்ணிலே பேசிடுவானுங்க. அது என்ன செஞ்சிடும், அதை டக்குன்னு உள்ளே வாங்கிக்கும். ஓ, இது இவர் இதை தான் சொல்ல வராரு, இதுதான் செய்கிறாருன்னு என்ன செஞ்சிடும். அவ்வளோ பவர். அது மாத்திரம் இல்லைங்க, அதுக்கு என்னன்னா அந்த ஞாபக சக்தி இருக்கு பார்த்தீங்களா. ஆண்டவர் அதுக்கு ரொம்ப கிருபையாய் கொடுத்து வச்சிருக்கிறார். என்னெல்லாம் கொடுத்துருக்கிறான்னு சொன்னா, காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் டக்குன்னு என்ன சொல்றீங்க, சொல்லிடும். வரும்போதே 4 இட்லி சாப்பிட்டு தான் வந்தோம். வரும்போதே 15 நாளைக்கு முன்னாடி காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னா, 15 நாளைக்கு முன்னாடி போன புதன்கிழமையா என்ன சாப்பிட்டோம் நமக்கு என்ன செய்யாது. இந்த மண்டை மூளை இருக்குது பார்த்தீங்களா, தேவையானதான் வச்சுக்கோ, தேவையில்லாததெல்லாம் என்ன செஞ்சிடும், எரேஸ் பண்ணுறோம். அதுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அது முடிஞ்சிட்டது. இன்னைக்கு இதுதான் வேணும், இதை மாத்திரம் என்ன செய்யும். அப்போ தேவன் பாருங்க எல்லாவற்றுக்கும், ஏன்னா அதுதான் முக்கியம். உங்க பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பேர் ஏதோ வச்சாங்க எனக்கு, அப்படியே சொல்லுவீங்க. நடுராத்திரியில் எழுப்பி கேட்டாலும் மூளை என்ன செய்யும், டேய் உன் பேர் இதுதான். பர்த்டே சில ஆளுக்கு தெரியாது, கல்யாண நாள் சில ஆளுக்கு தெரியாது. அது என்னென்ன பெருசாக அதை இது பண்ணாதான் ஸ்டோரேஜ் பண்ணும், இல்லைன்னா என்ன செய்யாது. ஆனால் பேர் என்ன செஞ்சிடும், காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னா தெரியும். ஏன்னா அதெல்லாம் வச்சுருக்கோம், இதெல்லாம் தேவைப்படும், அதெல்லாம் அதுக்கு என்ன செய்யும்னு சொன்னால் நம்ம அதுக்கு சொல்லணும். ஏன்னா அந்த மூளை இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன செய்யுமா, நீங்கள் ஒன்றத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை தாண்டி அது வெளியே வேலை செய்யாதான். சில காரியங்களை நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா அது ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் என்ன செய்யும். சில ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, இல்லைங்க அது கம்ப்யூட்டர்லேயே ப்ரோக்ராம் பண்ணிட்டோம், அதை மாற்ற முடியாது, டிஸ்கவுண்ட் ஒன்றும் போட முடியாது, எங்கள் இதில் இப்படி தாங்க வரும், வேற ஒன்றும் வராதுன்னு. ஏன்னா என்ன பண்ணிட்டான்னா பாருங்க, எதுக்கு நான் அதுக்கு ஒரு உதாரணத்தை ஒருத்தர் சொல்லும்போது சொன்னா ரொம்ப ஒரு அழகான காரியம். ஏன் சொல்றேன்னா, அவனுடைய அந்த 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 மூளையினுடைய தன்மை நீங்க அறிந்து கொள்ளணும். கர்த்தர் நம்மளை எப்படி வச்சிருக்கிறார், அப்போ அவைகளிலே நாம் எதை ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றதுக்காக சொல்லுகிறேன். சர்க்கஸ்ல கத்தி அடிப்போம், பார்த்துருக்கிறீங்களா? ஒரு பொம்பளை பிள்ளைய அந்த சுத்துற போர்டில் அப்படி கட்டி வச்சிருப்பானுங்க. கட்டி வச்சுட்டு கத்தி வீசுவானுங்க. கத்தி வீசுறவனு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அப்படியே அந்த சக்கரத்தில் அப்படியே அதை சுற்றி விடுவானுங்க. இப்படி கையை காலை கட்டி வச்சுட்டு சுற்றி விட்டுட்டு ஒருத்தர் தூரத்துலேருந்து கண்ணை கட்டிட்டு என்ன செய்வார்? கத்தியை எறிவார். கத்தி என்ன செய்யாது? நம்மெல்லாம் பயத்தோடு இருப்போம். பார்த்துட்டு இருக்கும்போது பயத்தோட எங்கடா அந்த பிள்ளை மேலே குத்திருமோன்னு இருக்கும். ஆனால் அது என்ன செய்யாது? குத்தாது. பக்கத்தில் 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 தான் குத்துவான். ஏன்னு சொன்னால் பாருங்க, கண்ணை கட்டி வச்சிருந்தாலும் அந்த மூளையில் என்ன இருக்கும்? ஒரு முறை இவனுக்கு அந்த பொண்ணு மேலே சரியான கோபம், பிரச்சனை வந்துட்டு, சண்டை வந்துட்டது. சரி, இவளை கொன்னுன்னு முடிவு பண்ணிட்டான். கொல்றதுக்கு வெளியே வச்சு கொண்டா பிரச்சனை ஆகிடும், பேசாமல் சர்க்கஸில் வச்சு கொன்றுவோம். கத்தி எரியும் போது என்ன செஞ்சிருவோம்? கொஞ்சம் மாற்றி எரிஞ்சோம்னா முடிஞ்சிடும். ஆட்கள் எல்லாம் சரி, ஏதோ எத்தனை வருஷமாக எரியிறாருப்பா, இது வரைக்கும் ஒன்றும் ஆனதில்லை, இப்போ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. கேஸ் அப்படியே முடிச்சிடலான்ட்டு என்ன செஞ்சான்? ஒரு நாள் திட்டம் போட்டுட்டு பாருங்க, கத்தி எரியிறான். சொன்னா இந்த கடைசி கத்தி நெஞ்சுக்கு நேராக குறி வச்சுட்டான். இந்த குத்தோட அவளை முடிச்சுட்டு பாருங்க, அவன் கண்ணை கட்டியிருக்கான், சுற்றி விட்டுருக்கிறாங்க, கத்தியை எரிக்கிறான். வழக்கம் போல கத்தி பக்கத்தில் தான் போய் குத்துந்து. ஏன்னா அது என்ன செய்யுமா? நீ ப்ரோக்ராம் பண்ணிட்டீன்னு சொன்னா தாண்டி வேலையே செய்ய, நீ என்ன திட்டம் பண்ணினாலும். ஏன்னா சில காரியங்களை தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னா, நீ ப்ரோக்ராம் பண்ணு, இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு சாப்பாடெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்போம் பார்த்தீங்களா? சில ஆள் சொல்லலாம் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம். அன்னைக்கு ஒருத்தர் என் கூட வந்தார், 1 மணிக்குள்ளே சாப்பிட்டுடணும், நம்ம சாப்பிடலன்னா கஷ்டம் பாஸ்டர். அப்படி என்னைக்காவது இத்தனை மணிக்குள்ளே ஜெபம் பண்ணிடணும், இத்தனை மணிக்குள்ளே பைபிள் வாசிடணும், இப்படி ஏதாவது தீர்மானம் பண்ணி வச்சுருக்கிறீங்களா? கீப் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே இருக்கும். கீப் பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள், ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னால், இந்த வாஞ்சை இருக்கணும், தாகம் இருக்கணும். நான் யார், எங்கே இருந்தேன், எப்படி இருந்தேன். லூக்கா 15:17 சொல்லுது, அது சொல்லுகிறான், ஐயோ எங்கள் அப்பா வீட்டில் எவ்வளோ ஆசீர்வாதம், நான் எவ்வளோ ராஜகுமாரன் மாதிரி இருந்தேனே, இன்னைக்கு பன்னிக்கு கூட படுத்து கிடக்கிறேனே. இந்த உணர்வு இல்லை. இன்னைக்கு அநேகர் பாருங்க, பன்றிகளோடு படுத்து இருக்கிறான், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் உணர்வு இல்லை. அது மடியிலே தலை வச்சு படுத்து இருக்கிறான். பன்னி மடியிலே படுத்துட்டு என்ன செய்கிறான்? சுகமாக இருக்குதுன்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டம். கவனிங்க, மாற்றங்கள் வேண்டுமானால் தாகம் வேண்டும், தரிசனம் வேண்டும்.